எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு பிள்ளையாரோட வழிபாடு ஒன்று பார்க்கலாம். பிள்ளையார்னாலே ரொம்ப எளிமையானவர். அவருக்கு இன்னும் எளிமையாக ஒரு சின்ன ஒரு டெய்லி தினசரி பிரார்த்தனை மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயத்தை பண்ணினோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து நிறைய பொருள் சேர்க்கை, பணம் காசு நிறைய சேரும். இதை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். அதாவது இந்த ஒரு சின்ன பிரார்த்தனையை நம்ம தினசரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீடுகளில் நிறைய பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதாவது பிள்ளையார் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நினச்ச மாத்திரத்தில் நமக்கு வரங்களை வாரி கொடுக்கக்கூடியவர், வழங்கக்கூடியவர். அவருக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னாக்க தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுறது. தேங்காய் எண்ணெயில் விளக்கு பிள்ளையாருக்கு ஏற்றினோம் அப்படின்னாக்கா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். நம்மக்கிட்ட பிள்ளையார் படமோ விக்கிரகமோ நம்ம ஆற்றுல என்ன இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ படம் வந்து நான் மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறனால இது வந்து தினசரி பூஜைக்காக நான் நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுற பிள்ளையார். இதெல்லாம் ஒரு பெரிய சைஸ் பிள்ளையார் ஒன்று, சின்ன பித்தளை பிள்ளையார் ஒன்று, அப்புறம் இது வந்து வெள்ளருக்கு பிள்ளையார். இந்த மூணையும் எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா. இதுக்கு தினசரி பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற பூஜையெல்லாம் பண்ணுவோம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். அது விளக்கு என்ன அப்படின்னாக்க ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றணும். பித்தளையோ வெள்ளியோ அதெல்லாம் வேண்டாம். அகல் விளக்கு ஏற்றினா தான் ரொம்ப விசேஷம். இந்த அகல் விளக்கில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் போடணும். தேங்காய் எண்ணெயில் தான் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா காயின் இதுக்குன்னே இதை வச்சுக்கோங்க. இந்த தீபம் வந்து ஒரு 48 நாள் ஏற்றணும். இந்த 48 நாளும் இந்த காயின் வந்து இந்த விளக்குக்கு உள்ளேயே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இதை வந்து கண்டினியூஸாக 48 நாள் முடிஞ்சோடனே திருப்பி மறுபடியும் ஆரம்பிக்க போகிறதா இருந்தால் திருப்பி இந்த காயினையும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஒரு ஸ்ட்ரெச்சு 48 நாள் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா 24 நாள் இல்லை 12 நாள் பண்ணலாம். இல்லை 48 நாள் பண்ணினா தான் உங்களுக்கு அதோடைய நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். இதை முடிச்சுட்டு இதோட அந்த பூஜையை முடிச்சுக்க போகிறதில்ல இந்த 5 ரூபா காயினை எடுத்து ஒரு பர்ஸ்லேயோ ஒரு பேப்பர்லேயோ சுற்றி பீரோ லாக்கரில் வச்சுருந்தா நிறைய பணம் காசு சேரும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி நார்மலாக திரி போட்டு சந்தன குங்குமம் இட்டு அகல் விளக்கில் 5 ரூபா காயின் போட்டுட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள், சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா மஞ்சள் பூஜைக்கு அல்லது சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மஞ்சளை கொஞ்சம் போடணும். மஞ்சள், தேங்காய் எண்ணெய், காயின், அகல் விளக்கு, இதுக்கு வந்து தீபம் ஏற்றணும். அதாவது இந்த தீபம் வந்து தினசரி இதை ஏற்றணும். மஞ்சள் பொடி எப்போ போடணும்னா எப்போல்லாம் நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்களோ அப்போல்லாம் மஞ்சள் பொடி போடணும். டெய்லியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஏற்றுவேன் இல்லையா, அப்போதெல்லாம் மஞ்சள் பொடி போடணும். இந்த விளக்கு வந்து 48 நாளுங்கும்போது பிசுக்கு பிடிச்சிரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் க்ளீன் பண்ணி இது பண்ணால் போதும். தினமும் தேய்க்கணும், வார வாரம் தேய்க்கணுங்கிறதுல எப்போல்லாம் உங்களுக்கு அது வந்து தேய்க்கிற ஸ்டேஜில் இருக்கோ அந்த அன்றைக்கெல்லாம் மட்டும் இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி சந்தனம் குங்குமம் இட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டு அதே 5 ரூபா காயினை போட்டு விளக்கேற்றணும். எப்போல்லாம் நீங்கள் வந்து விளக்கில் வந்து எண்ணெய் கம்மியாக இருக்குதுன்னு எண்ணெய் ஊற்றும் போதெல்லாம் மஞ்சள் பொடி போடணும், அவ்வளோதான். இதை 48 நாள் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கும். நீங்கள் அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்கள், அதே சமயம் பணம் காசு சேர்க்கை, நம்ம 4 இடத்துக்கு போகிறது, நம்மளை தேடி 4 பேர் வர்றது, ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நம்மளை சுற்றி நிச்சயமாக நடைபெறும். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. 48 நாள் ஆனால் கண்டினியூஸாக பண்ணணும். இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒரு மாமி வந்து பண்ணினா அவளுக்கு கோவிலில் ஒரு குருக்கள் மாமா சொன்னாராமா. அப்போ பண்ணி கரெக்டாக 48வது நாள் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாதபடிக்கு, அந்த மாமி எதிர்பார்க்க முடியாதபடிக்கு 48 நாள் விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அவளோட பையன் வந்து ஆஃபீஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்காக அப்ரிஷியேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டில் வந்து அத்தனை திங்ஸும் ஒரே நாளில் வந்து இறங்கிது. நல்ல பெரிய குவீன்சஸ் கட்டில், மெத்தை, அப்புறம் ஃப்ளாட் டிவி. ஒரு 15 வருஷம் முன்னாடி ஃப்ளாட் டிவி வந்த புதுசில் பெரிய ஃப்ளாட் டிவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன், ரைஸ் குக்கர், இந்த மாதிரி அவள் ஒரு கணக்கு வச்சுருப்பா இல்லையா, ஒரு 1 lakh price reward கொடுக்கலான்னா அந்த 1 லேக்குக்கு தேவையான அத்தனை வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே நாளில் லாரியில் வந்து இறங்கினு தான். அது சொல்லி சொல்லி அதனால் அந்த மாமி வந்து யாரை பார்த்தாலும் இந்த விளக்கேற்றுங்கோ விளக்கேற்றுங்கோன்னு சொல்லிகிட்டே இருப்பாள். அதனால் அப்போது இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கு அது ஒரே நாளில் வந்தது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருள் சேர்க்கை நம்மக்கிட்ட எது இல்லையோ அது வரும், யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். அதே சமயம் பணம் காசும் நிறையா இருக்கும். இத்தனை அதாவது பணம் இருந்தால் தானே இந்த பொருள்லாம் வாங்க முடியும் இல்லையா. நிறைய பணம் ஃப்ளோ, அந்த மணி ஃப்ளோங்கிறது நல்லா இருக்கும். நீ அதை கண் கூட பார்க்கலாம். இதுக்கு வந்து நைவேத்தியெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லலாம், அதெல்லாம் கூட தேவையே இல்லை. பிள்ளையாருக்கு முன்னாடி இந்த விளக்கு மட்டும் ஏற்றி வச்சா போதும், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பொருள் சேர்க்கை மட்டும் இல்லை, வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறது, வேலையில் நல்ல முன்னேற்றம், திருமண தடை இல்லாமல் இருக்கிறது. மெயினாக தடைக்கு தானே பிள்ளையார் வழிபாடுங்கிறதே தடை விக்னங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அவரை வந்து இந்த மாதிரி விளக்கேற்றி நம்ம பிரீத்தி பண்ணோன்னா நமக்கு வேணுங்கிறதெல்லாம் நமக்கு வாரி வழங்க ஆரம்பிச்சிடுவார். அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதுக்கு வந்து தடையே இருக்காது, அதுக்குமே தடை இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த விளக்கேற்றுற இந்த ஒரு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் செட் ஆகிடுது அப்படின்னாக்கா இதை நீங்கள் 48 நாள் முடிய முடிய லைஃப் லாங்காக கூட ஏற்றலாம். இது ஒரு பெரிய விஷயமே இருக்காது, லைஃப் லாங்காக கூட ஏற்றலாம். சில பூஜைகள்லாம் நம்ம லைஃப் லாங்காக கண்டினியூ பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பெரியவா சொன்ன விளக்கு பூஜை இருக்கும், முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்குன்னு, அது கூட நீங்கள் 16 வாரம் முடிய முடிய ஏற்றின்னு வரலாம். அதே மாதிரி இதுவும் கூட முடிய முடிய ஏற்றின்னு வந்தேன் அப்படின்னா அற்புதமான பலன்கள் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.